வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில கர்நாடகத்தை சேர்ந்த சங்கிகள் நாயா தமிழ்நாடு இது மட்டும் ஏன் இப்படி இருக்கு, ஒரு இந்துத்துவாக்கு எதிரா இருக்கே, சனாதனத்துக்கு எதிரா இருக்கே அப்படின்னு கதர்ன ஸ்டோரியை தான் பார்க்க போறோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்தியாவினுடைய நாடாளுமன்றத்துல அனுராக் தாக்கூர் என்கிற எம்பி கதர்னர். என்ன சொன்னார் அப்படி? இந்தியாவிலே சனாதனத்துக்கு எதிராக ஒரு மாநிலமே இருக்குன்னா அது தமிழ்நாடு தான் அப்படின்னு நாடாளுமன்றத்திலே சொன்னார். அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுங்களா? சனாதனம் என்கிற பிறப்பால் உயர்வு தாழ்வு போதிப்பதை எதிர்க்கிற ஒரே ஐக்கான் மாநிலம், ஒரே அடையாளமாக இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு அப்படின்னு சங்கிய கதர்னாங்கன்னா எவ்வளவு நேர்மையாக மதத்தை அணுகுகிறோம் அப்படின்னு அர்த்தம். இப்ப என்ன பிரச்சனைன்னு கேக்குறீங்களா? ரொம்ப நாளாவே சனாதனத்துக்கு நமக்கும் பிரச்சனை தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு நூற்றாண்டு காலமாக ஆரிய பார்ப்பனிய சக்திகளை எதிர்ப்பதும் சனாதனத்தை எதிர்ப்பதும் தமிழ்நாட்டினுடைய அரசியலாக பண்பாட்டு தளத்தில் கட்டமைக்கப்பட்டிருக்கு. இந்த சனாதன அரசியலுக்கு எதிரான அரசியல் தான் தமிழ்நாட்டை முற்போக்கு வழியில நடத்திக்கிட்டு இருக்கு. அதுலயும் குறிப்பா சனாதனம்னா என்ன? பிறப்பால் உயர்வு தாழ்வு போதிப்பது. ஆரிய பார்ப்பனர்கள் பிறப்பால் உயர்ந்தவர்கள், நாமெல்லாம் சூத்திரர்கள், அடிமைகள் அப்படின்னு நம்மள வச்சிருந்தோம். இதை உடைக்கிறதுக்கான ஒரு நூறாண்டு கால போராட்டத்தை நடத்திய ஒரு மண்ணுல மிக முக்கியமான இடத்தை தமிழ்நாடு வகிக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் சனாதன ஒழிப்பு மாநாடை நடத்தினாங்க. அங்க துணை முதல்வர் உதயநிதி வந்து கலந்துகிட்டார். உதயநிதி பேசுகிற போது டெங்குவை போல, கொரோனாவை போல, கொசுவை போல ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்று சனாதனம் பேசினார். இது இந்தியா முழுவதும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. பல இந்துத்துவா சக்திகள், குறிப்பாக சங்கிகள், கடுமையான போராட்டத்தை உதயநிதிக்கு எதிராக நடத்தினார்கள். அவருடைய தலையை வெட்டி கொண்டு வந்தா, தலையை சீவி கொண்டு வந்தா நாங்க உங்களுக்கு பணம் கொடுப்போம் என்றெல்லாம் அறிவித்தார்கள். அந்த காலகட்டத்துல சனாதனத்துக்கு எதிராக களத்தில் நின்றவர்கள் அப்படின்னா இந்தியா முழுவதும் ஒரு கூட்டம் சனாதனத்துக்கு எதிராக உதயநிதிக்கு ஆதரவாகவும் களத்துல நின்னாங்க. ஒரு உதாரணம் சொல்லலாம் அப்படின்னா, பீகார்ல இருக்கிற உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர்கள் ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி தமிழ்நாட்டுக்கு ஆதரவாகவும் உதயநிதிக்கு ஆதரவாகவும் போராட்டத்தை நடத்தினார்கள். அவங்க யார் அப்படின்னா அம்பேத்கரிஸ்ட். அது ரொம்ப புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு இடம் எது அப்படின்னா, நம்ம எவ்வளவு பெரிய ஆயுதத்தை உயர்த்தி பிடிக்கிறோமோ அதுக்கு ஈக்குவலா வட இந்தியாவில சனாதனத்துக்கு எதிரான களமாடி கொண்டிருப்பவர்கள் அம்பேத்கரின் சிந்தனைகளை உயர்த்தி பிடிப்பவர்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் தலையை சீவிருவேன்னு சொன்னோடனே உதயநிதி அவங்களுடைய தாத்தா பாணியில ஒரு பதில் சொன்னாரு. என் தலையை சீவுறதுக்கு பத்து ரூபா போதும், நீங்க ஏன் ஒரு கோடி ரூபா பத்து கோடி ரூபா அறிவிக்கிறீங்க என்றெல்லாம் சொல்லிட்டு போனாரு. இது இந்தியா முழுதும் பேசு பொருளாச்சு.
அதுக்கு பிறகுதான் அனுராக் தாக்கூர் என்கிற ஒரு சங்கி நாடாளுமன்றத்துல நின்னு நம்மளை பார்த்து கதர்னாரு. ஒரு மாநிலமே சனாதனத்துக்கு எப்படி எதிராக நிக்கிறீங்க, என்னையா இப்படி இருக்கு அப்படின்னு கதர்னாரு. நேத்து நேரம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, கர்நாடகத்துல ஒரு விவாத நிகழ்ச்சி நடக்குது. அந்த விவாத நிகழ்ச்சியில கர்நாடகத்தில் இருக்கிற பாஜக சங்கி ஒருத்தர் உட்கார்ந்து பேசுறாரு. அவர் பேசுனதான் பெரிய விஷயமா பேசப்பட்டுட்டு இருக்கு, இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. அவர் என்ன பேசினாரு? தமிழ்நாட்டில் உள்ள தேவஸ்தானம் போல எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க, உலகத்திலே அப்படி ஒரு தேவஸ்தானத்தை பார்த்திருக்கவே மாட்டீங்க அப்படின்னு கதறினாரு. இதுல என்னங்க இருக்குன்னு தோணலாம். தமிழ்நாட்டில் உள்ள தேவஸ்தானம்னா எது? இந்து அறநிலைய துறை. அது போல ஒரு அறநிலையத்துறை நான் பார்த்ததே இல்லைன்னு கதறாரு. எதுக்கு காரணம்? தமிழ்நாட்டில் உள்ள இந்து அறநிலையத்துறை தங்களுடைய கோயில் சொத்தை வைத்திருந்த அத்தனை பார்ப்பனர்களிடமிருந்தும் அடித்து பறித்து இருக்கிறது. அந்த நிலத்தை ஆக்கிரமிச்ச நிலத்தெல்லாம் புடுங்கி இருக்கிறாங்க. இன்னும் குறிப்பாக பாஜக சங்கிகள் கையில் வைத்திருந்த ஆக்கிரமிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலத்தை இந்து அறநிலையத்துறை திரும்ப மீட்டெடுத்திருக்கிறது. ஒருவேளை பூஜை கூட நடக்காத சாதாரண கோயில், சின்ன கோயில், சிதலமடைஞ்ச கோயிலை கூட சீர்திருத்தம் பண்ணி அதை நல்லா சரி பண்ணி அதுக்கு பூஜை நடத்துவதற்கு ஒரு ஆண்டுக்கு ரெண்டரை லட்சம் ரூபாய் கொடுத்து அதை பூஜையை நடத்திட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி இந்து அறநிலையத்துறை தான் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் கொண்டு வந்தோம். கேரளாவும் நம்மளும் தான் எல்லா சாதிக்காரரும் அர்ச்சகராகலாம்டா, வேற எது ஒன்றும் பார்ப்பனர்களுக்கு எழுதி கொடுத்த பிரமாண பத்திரம் இல்லை அப்படின்னு சொன்னது நம்ம ரெண்டு ரெண்டு மாநிலம் தான். அது அவங்களுக்கு பெரிய எரிச்சலா இருக்கு. பார்ப்பனர்கள் மட்டுமே கையில் வைத்திருந்த அர்ச்சக தொழிலை இன்னைக்கு எல்லா பேருமே படிச்சுட்டு வந்து உள்ள வர்றாங்களேன்ற கோபம் வேற அவங்களுக்கு இருக்கு. இதெல்லாம் தாண்டி பெரிய கோபம் இன்னைக்கு சங்கிகளுக்கு வர காரணம் திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற தேவஸ்தானம், அதாவது இந்து அறநிலையத்துறை, திருப்பரங்குன்றம் முருகன் கோயில்ல இருக்கிற அந்த கோயிலை நிர்வகிக்கிறவர்கள், இவர்கள் எல்லாரும் என்ன சொன்னாங்க? போய் உச்சி மலையில தீபம் ஏத்தணும்னு சங்கிகள் கேஸ் கொடுத்தப்ப, போராட்டம் நடத்தினப்ப அதுக்கு எதிராக நின்றார்கள். இதுதான் சங்கிகளை கதற வைக்கிறது இடம். ஏன் எதிராக நின்னாங்க? இங்கே சமய நல்லிணக்கம் முக்கியம், இங்கே பதட்டமான சூழல் உருவாக கூடாது, இங்கே இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஓரணியில அண்ணன் தம்பியா நாங்க இருக்கோம் அப்படின்றத காட்டுறதுக்காகவும் எங்களுடைய மரபு உச்சி பிள்ளையார் கோயில்ல விளக்கேத்துறது, உச்சி பிள்ளையார் கோயில்ல ஜோதி ஏத்துறது, இந்த ஜோதி ஏற்றுவது எங்கள் மரபு, அதை நாங்க செய்யறோம். வேண்டுமென்றே குழப்பத்தை விளைவிப்பதற்காக தான் சங்கிகள் இதை செய்யறாங்க அப்படின்னு தெளிவா அரசோட நின்னு மக்களோட நின்னு எதிர்த்து நின்னுதான் இந்த அறநிலைத்துறை. இதத்தான் அவர் சொல்றாரு. யூனிவர்ஸ்ல எங்கேயும் பார்க்க முடியாதுங்க இப்படி ஒரு தேவஸ்தானத்தை. அது எப்படிங்க இந்துக்கள் சொல்ற கொஞ்சம் பேர் போராடுறாங்க, அவங்களெல்லாம் ஓரமா உட்கார வச்சுட்டு இவங்க அரசாங்கத்தின் பக்கமும் பாயிக பக்கமும் நிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. கேளுங்க.
ತಮಿಳ್ನಾಡಲ್ಲಿರುವಷ್ಟು ದೇವಸ್ಥಾನ ಪ್ರಪಂಚದಲ್ಲೇ ಎಲ್ಲೂ ಇಲ್ಲ. ಅಲ್ಲಿರುವಷ್ಟು ಹಳೆಯ ದೇವಸ್ಥಾನ ಯೂನಿವರ್ಸಲ್ಲೇ ಇಲ್ಲ.
அது மட்டும் சொன்னா பரவாயில்லங்க, அடுத்து ஒரு வார்த்தை சொன்னாரு. தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க பட்டையா போட்டுட்டு அலையிறாங்கங்க, பிரச்சனைன்னு வந்தா பாய் கூட சேர்ந்துக்கிறாங்க. என்னவா தமிழ்நாட்டுல பட்டை போட்டுட்டு அலையிறாங்க, பிரச்சனைன்னு வந்தா அவங்க என்ன நினைக்கிறாங்க, பாஜக பக்கம் சேரணும், ஆர் எஸ் எஸ் பக்கம் சேரணும், இந்துத்துவா பக்கம் சேரணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. ஆனா பிரச்சனை என்று வந்தால் மக்கள் ஒருங்கா நிக்கிறாங்க, ஒற்றுமையாக நிற்கிறார்கள், மத நல்லிணக்கத்தோடு நிற்கிறாங்க. இதுதான் அவங்களுக்கு பேர் அதிர்ச்சியை கொடுக்குது. அதத்தான் அவர் சொல்றாரு, என்னங்க பட்டைய போட்டுட்டு திரியிறாங்க, பிரச்சனைன்னு வந்தா போய் பாய் கூட நிக்கிறாங்க, இது என்னங்க ஊரு அப்படின்னு தமிழ்நாட்டை பார்த்து இத ஒரு கர்நாடகக்காரர் எழுதுறாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்ன தெரியுங்களா, பிற மாநிலத்தவர்கள் நம் மண்ணினுடைய பண்பாட்டு தளத்தை கொண்டாடுவது. எத்தனை கன்னடிகா அப்படின்னு ஒரு எக்ஸ்தல பதிவுல பார்த்தேன். அவர் என்ன போட்டிருக்காரு தெரியுமா, இந்த சங்கிகள் எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா தமிழ்நாட்டை இந்து விரோத அரசியல் இருப்பதாக காட்டுவார்கள், இந்துக்களுக்கு எதிரான அரசியலை தமிழ்நாடு செய்வதா காட்டுவாங்க. உண்மையில தமிழ்நாடு என்னவா இருக்கு, முற்போக்கு அரசியலை கையில் எடுக்கிறது, ப்ரொக்ரசிவ் ஸ்டேட் தமிழ்நாடு, அது முற்போக்கு அரசியலை கையில எடுக்கிறாங்க, அவங்க ஒற்றுமையா இருப்பாங்க அப்படின்னு சொன்னதோட முடிச்சிருந்தா வேறங்க. அவர் கடைசியா அப்படி முடிக்கிறாரு, கர்நாடகத்துல வேணும்னா இந்துத்துவா சக்திகள் நீங்க சனாதனத்தை தூண்டலாம், கலவரத்தை தூண்டலாம், மத நல்லிணக்கத்தை கெடுக்கலாம், ஆனால் ஒருபோதும் தமிழகத்தில் உங்களால் அதை நடத்த முடியாது. இதை நம்ம சொன்னா பெரிய விஷயம்னு வாங்க, கர்நாடகத்தை சேர்ந்த இளைஞர்கள் எழுதுறாங்க. அப்ப தமிழ்நாட்டின் மீதும் தமிழ்நாட்டினுடைய இறையாண்மை மீதும் பண்பாட்டு தளத்தில் நாம் கட்டமைத்திருக்கிற முற்போக்கு ஐடியாலஜி மேலவும் பக்கத்து மாநிலங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கு தோழர்களே. எனக்கு அதை படிக்கும் போது உங்களோட பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு. ரொம்ப சந்தோஷம் இல்லையா?